வணக்கம். கடலை எண்ணெயால் எதுக்காக தீபம் ஏற்றக்கூடாது அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு தான் நம்ம இன்றைக்கி விடையை தெரிஞ்சுக்க போகிறோம். வீட்டில் தினமும் தீபம் ஏற்றுறதுனால தீய சக்திகள் விலகி மகாலட்சுமியின் அருள் கிடைக்கும் என்பது தான் நாம் தினமும் பூஜை அறையில் தீபம் ஏற்றுறோம். தினமும் வீட்டில் தீபம் ஏற்ற முடியலைனாலும் செவ்வாய் வெள்ளிக்கிழமையில் மட்டுமாவது தீபம் ஏற்றி வழிபடணும். அப்படி இருக்க கடலை எண்ணெயில் எதற்காக தீபம் ஏற்றக்கூடாது அப்படிங்கிறத பார்க்கலாம். கடலை எண்ணெயில் இருந்து வரும் ஒருவித நெடி பல தீமைகளை விளைவிக்கும் அப்படிங்கிறதுனால அந்த எண்ணெயை நமது முன்னோர்கள் பூஜைக்கு பயன்படுத்துவதை தவிர்த்திருக்காங்க. கடலை எண்ணெயில் தீபம் ஏற்றுறதுனால மனக்கவலை, தொல்லை, பாவங்கள் ஏற்படும். கடலை எண்ணெய் தீபம் அதிர்ஷ்டம் உங்களை விட்டு விலங்கி நீங்கிவிடும். மேலும் இதனால் குலம் தழைப்பதிலும் பிரச்சனைகள் வரும். கிரகணங்கள் ஏற்படும் தினங்களில் அவசியம் கடலை எண்ணெயில் தீபம் ஏற்றி வைக்கணும். கிரகணம் ஏற்படும் சமயத்தில் தீய கதிர்கள் பூமியில் பரவும். அந்த தீய கதிர்கள் மனித மனுஷங்களுக்கு ஒரு சில உபத்திரவாதத்தை ஏற்படுத்தும். கிரகணத்தின் போது வெளிவரும் கெடுதல் சக்தியை தடுக்க கடலை எண்ணெயை ஒரு பெரிய அகலில் ஊற்றி அதில் விளக்கு திரியை போட்டு பல இடங்களில் வைத்து தீபம் ஏற்றினா தீய கதிர்களின் தாக்குதலை தடுக்கும் சக்தி கடலை எண்ணெய்க்கு உண்டு. கடலை எண்ணெய் நெடியின் மூலம் வீட்டில் உள்ளவர்களுக்கு கிரகணத்தால் ஏற்படும் பாதிப்பு குறையும். கடலை எண்ணெய் தீபத்தை கிரகணங்கள் இல்லாத சமயத்தில் நிச்சயம் ஏற்றக்கூடாது. பஞ்சபூத சக்தியை சமநிலைப்படுத்த பஞ்ச தீப எண்ணெயால் தீபம் ஏற்றுவது நல்லது. வேப்ப எண்ணெய், விளக்கெண்ணெய், பசு நெய், இலுப்ப எண்ணெய், தேங்காய் எண்ணெய் இந்த ஐந்து எண்ணெயும் சேர்ந்தது தான் பஞ்சதீப எண்ணெய். இந்த எண்ணெயை கொண்டு தீபம் ஏற்றுறதுனால செல்வ வளம் பெருகும். புத்திர பாகியம், குடும்பத்தில் ஒற்றுமை போன்ற பலவித நன்மைகளும் தரும். பசு நெய்யில் தீபம் ஏற்றுறதுனால கிரகதோஷம் அனைத்தும் விலகும். கணவன் மனைவி இடையே ஒற்றுமையும் பலப்படும். ஒருவரிடம் உதவி கேட்கும் முன்னாடி வேப்ப எண்ணெயில் தீபம் ஏற்றி மனதார வழிபட்டோம்னா அந்த உதவி நமக்கு கிடைக்கும். குலதெய்வ வழிபாட்டிற்கு ஆமணக்கு எண்ணெய் சிறந்தது. நல்லெண்ணெய் தீபம் வீட்டுலேயும் கோவில்கள்லையும் ஏற்றலாம். இது நவக்கிரக வழிபாட்டிற்கும் மிகவும் உகந்தது. தேங்காய் எண்ணெய் தீபம் விநாயகருக்கு உரியது. மனதில் தெளிவும் உறுதியும் பெறவும் இந்த தே தேங்காய் எண்ணெய் தீபம் மிகவும் நன்மையாக விளங்கும். அனைத்து வித செல்வங்களும் கிடைக்க நாம் வேப்ப எண்ணெய், இலுப்பை எண்ணெய், நெய் இந்த மூணையும் கலந்து தீபம் ஏற்றுறது சிறந்த பலனை தரும். பஞ்சதீப எண்ணெயை கொண்டு தீபம் ஏற்றுறதுனால செல்வ வளமும் பெருகும்.